Hi friends, Bhagyalakshmi serial அடுத்து வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போ கோபி இருந்துட்டு பாக்கியா கிட்ட போயிட்டு, பாக்கியா நம்ம குடும்பத்தோட நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, டே கோபி, நான் தான் முன்ன உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேனே, எல்லாருமே சேர்ந்து நம்ம குடும்பத்தோட நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலான்னுட்டு. நம்ம குடும்பத்தில் சேர்ந்தவ பாக்கியா தானே, அவ நம்ம கூட வராமல் இருப்பாளா? நீ ஏன்டா அவகிட்ட போயிட்டு கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா இருந்துட்டு, ஆமாங்க ஆமாம், நம்ம குடும்பத்தில் சேர்ந்தவ தான் நான். ஆனால் நம்ம குடும்பத்தில் சேர்ந்தவங்க இன்னும் 2 பேர் இருக்காங்களே, அவங்களே நீங்கள் மறந்துட்டீங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா, நீ யாரை சொல்லிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த ராதிகா எதுக்காக நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வரணும், அவளுக்கும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு, அத்தை என்ன சம்மந்தம் இருக்கா, அவங்க உங்களுடைய பையனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க அத்தை, அவங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு அத்தை, அவங்களும் அந்த குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக வரணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாரு பாக்கியா, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத, நம்ம சந்தோஷமாக குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னு நாம் பேசிட்டு இருக்கோம், இப்போ வந்து நீ அந்த ராதிகாவை பற்றி பேசிட்டு இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.